நான் தொழுதுகிட்டு தானே இருந்தேன். இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு டிஸ்டர்ப் ஆகாதா?
சொல்லிமா, நான் பேசாதீங்கன்னு சொன்னேனே, யுஸ்ரா எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிருக்கா பாத்தியா? ஏன் சுலிமானை திட்டுறீங்க? அவன் இப்போ என்ன பண்ணி விட்டான்? பக்கத்தில் உட்காந்து கட்சியில இருக்குன்னா பேசக்கூடாதுன்னு நல்லா சொன்னானா? அந்த ரசூல்லா சொன்னாங்களா? நீங்கள் ஏன் திட்டுறீங்க? ஆமாம்மா, தொழுறவங்களுக்கு டிஸ்டர்பா பக்கத்தில் உட்காந்து பேசக்கூடாதுன்னு ரசூல்லா தான் சொன்னாங்க. ரசூல்லா காலத்தில் சஹாபாக்கள் பள்ளியாசல் உள்ளாக்க சத்தமாக குரான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சில பேர் தொழுதுகிட்டும் இருந்தாங்க. அப்போ ரசூலா வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? தொழுறவங்க அல்லாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் சத்தம் போட்டு குரானோட ஓடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. தொழுறவங்கள பக்கத்தில் குரானோட ஓடக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி அப்போ பேசிக்கிட்டு இருப்பீங்க? தப்பு இல்லையா? சாரி லதா, இனிமேல் நாங்கள் பேச மாட்டோம். நாங்களும் பேச மாட்டோம். ஜஸாக்கல்லாஹ் தாத்தா.